Twenty five thousand nine hundred put option one thirty eight rupees போயிட்டு இருக்கு. ஒன் ஃபார்ட்டி த்ரீல நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒன் ஃபிஃப்டி செவன் இதனுடைய டார்கெட். என்ட்ரி ஆக போகுது சார், என்ட்ரி ஆக போகுது. One thirty seven, one thirty eight போயிட்டு இருக்கு. ஒன் ஃபார்ட்டி த்ரீல லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். Twenty five thousand nine hundred put option. Okay, ஒரு கிராஸ் டவுன் மூமெண்டம் ஸ்டார்ட். இங்கிருந்து மார்க்கெட் எது வரைக்கும் கீழே விழணும்னா இந்த லெவல் வரைக்கும் twenty five thousand eight hundred nine வரைக்கும் கீழே விழணும். மூமெண்டம் நல்லா இருக்கும், மூமெண்டம் சூப்பராக இருக்கும். Okay, first target one fifty seven, second target one eighty two, one eighty two second target. First target போதுமன்ற மனமே பொன்னானதுன்னா வெளியே வந்துருங்க. செகண்ட் டார்கெட்னா நீங்க ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்க கொண்டு போகலாம். One eighty two one eighty two rupees வரையும் போகும். கிளியர்? ஓகே, என்ட்ரி என்ட்ரி ஆயிருக்கு. One forty one forty two forty three. Okay, forty forty one இன்னும் இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ட்ரி மிஸ் ஆயிருக்கு. One forty three entry. Okay, forty one forty two forty two forty three entry ஆயிடுச்சு சார், என்ட்ரி ஆயிடுச்சு. என்னுடைய ஆர்டர் எக்ஸிகியூஷன் ஆயிடுச்சு. ஃபார்ட்டி த்ரீ என்ட்ரி ஆயிருக்கு. Fifty seven first target. Forty five forty six forty seven forty seven forty eight forty eight. Come on come on come on. Forty eight போயிருக்கு. ஒன் ஃபிஃப்டி செவன்ல வெளியே வந்துடணும் சார், ஃபர்ஸ்ட் டார்கெட். ஓகே, நல்ல ஒரு momentum possible. One forty five one forty five போயிட்டு இருக்கு. கமான், இன்னொரு கேண்டல் பேரிஷ் கேண்டல் தேவை. ஓகே, இப்போ எடுத்த இடத்துல வந்திருக்கு. ஒன் ஃபார்ட்டி த்ரீல போயிட்டு இருக்கு. நம்மளோட ரிஸ்க் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்மளோட risk stop loss one twenty three. Okay, trailing பண்ணி கொண்டு பாருங்க, ட்ரைலிங் பண்ணி கொண்டு போங்க. சூப்பரான டார்கெட் கிடைக்கும், அருமையான டார்கெட் கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டி செவன் வரையும் அது போயே ஆகணும். One forty five forty six, come on come on come on. Forty five forty six twenty five thousand eight hundred வரும் சொன்னால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் hundred நோக்கி வந்துட்டு இருக்கு இண்டெக்ஸ்ல. கிளியர்? நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். One forty six forty seven forty eight forty nine one forty eight forty nine போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன ஒரு ஸ்பைக் தேவை, சின்ன ஒரு ஸ்பைக் தேவை. Twenty five thousand. Okay, fifteen points நம்ம டார்கெட் வச்சிருக்கோம். Okay, one forty seven forty eight forty nine fifty fifty one. Exit ரெடியா இருங்க. ஒன் ஃபிஃப்டி செவன்ல எக்ஸிட்டுக்கு ரெடியா இருங்க. எக்ஸிட்னா exit. Fifty four one fifty two one fifty three one fifty three. இன்னும் மூணு பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. One fifty three. Come on come on come on. Only one spike. Exit பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். Okay okay one fifty one fifty two போயிருக்கு. ஹையஸ்டா ஒன் ஃபிஃப்டி த்ரீ வச்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு ஸ்பைக் தேவை.
சின்ன ஒரு spike. Okay, one fifty three, one fifty four, fifty three, fifty four போயிட்டு இருக்கு. Fifty five, fifty five, come on come on, சின்ன ஒரு spike. One fifty fifty one போயிட்டு இருக்கு இப்போ. அது ஒன் ஃபிஃப்டி செவனை டச் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி twenty five thousand eight hundred touch பண்ணிச்சா? இண்டெக்ஸ்ல டச் பண்ணிச்சு. பிரீமியம் வந்து மெல்ட் ஆயிட்டு இருக்கு. Okay, one fifty fifty one போயிட்டு இருக்கு. One fifty fifty one. அதுக்குள்ள ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்களா? ரெண்டாயிரத்தி எட்நூறுவா profit, eight K profit, super super. இது ஒன் ஃபிஃப்டி செவன் வரையும் போகணும். இதோட விதி அவ்வளவுதான். Two K profit, super super. Three K profit, thank you sir, thank you, thank you so much. Two thousand four hundred sixty profit, super. Four thousand rupees profit, ten thousand rupees profit, three K profit, super. Thousand nine hundred rupees profit, super. One one thousand two hundred rupees profit, super. Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தோம். Twenty five thousand nine hundred call option, twenty five thousand nine hundred call option ரெண்டுமே எடுத்திருந்தேன். புட் ஆப்ஷன் ரெண்டுமே எடுத்திருந்தேன். புட் சைடுக்கான மார்னிங் என்ட்ரி, புட் சைடுக்கான என்ட்ரி கொடுத்துருந்தேன். ஒன் ஃபார்ட்டி ஒன்ல ஒன் ஃபார்ட்டி ஒன்ல நான் புட் சைடுக்கான என்ட்ரி ஒன் ஃபிஃப்டி செவன் பண்ணியிருந்தேன். ஒரே டூ பாயிண்ட்ஸ் விட்டு இருந்துச்சு. நம்ம ஸ்கேல்பிங் ரன் பண்ணிட்டோம். ஸ்கேல்பிங் ரன் பண்ணிட்டோம். எத்தனை பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு பார்க்கும்போது செவன்டீன் பாயிண்ட்ஸ். செவன்டீன் பாயிண்ட்ஸ்ல நம்ம ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணோம். Five to ten points gap ஸ்கேல்பிங்ல பொறுத்தவரை நான் டன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? டுவெல் டு தேர்ட்டின் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதுவரையும் நம்ம ஸ்கேல்பிங் டன் பண்ணிட்டோம் மார்னிங் ட்ரேட். அதுக்கப்புறம் கால் சைடுக்கான என்ட்ரி கொடுத்திருந்தேன். கால் சைட்ல ட்ராப் பண்ணிருச்சு. இந்த ஃபர்ஸ்ட் கேண்டல் இந்த first candle drop one thirty எயிட்ல நம்ம என்ட்ரி கொடுத்திருந்தோம். என்னோட ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் செகண்ட் டார்கெட்ல என்னோட பொறுத்தவரை ஸ்டாப் லாஸ் எயிட். ஓகே, இப்போ இன்னைக்கு ப்ராஃபிட்டும் இல்லாம லாஸும் இல்லாம இன்னைக்கு நம்ம ட்ரேட் பண்ணிருக்கோம். ஏன்னா consolidation market, full and full consolidation market. இது ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்கு. இது full and full range bound. இந்த ட்ரெண்ட் லைன் ரியாக்ட் ஆகிட்டே இருக்கு. இங்கிருந்து வரும்போது செல்லிங் வருது, டவுன் சைட்ல இருந்து பையிங் வந்துட்டே இருக்கு. அப்போ இன்னைக்கு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் இந்த ஹை லெவலை உடைக்கும் போது மட்டும்தான் இண்டெக்ஸ்ல மார்க்கெட் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்லைன்னா ட்ரெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. இந்த லெவல் லோ லெவலில் கீழே விழும், திரும்ப ரேஞ்ச் பவுண்ட் ஆகும், திரும்ப கீழே விழும், திரும்ப ரேஞ்ச் பவுண்ட் ஆகும். இப்படி தான் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு ட்ரேடை அவாய்ட் பண்றது பெட்டரா இருக்கும். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டெய்லியுமே ப்ராஃபிட். இன்னைக்கு மட்டும்தான் ரொம்ப மாசம் கழிச்சு இன்னைக்கு ஒரு நாள் நம்மளுக்கு ட்ராப் பண்ணிருக்கு. ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் டிராப்பிங் மூமெண்டம் பரவாயில்ல. Loss and profit part of game.
லாஸையும் ப்ராஃபிட்டையும் மேனேஜ் பண்ணி சார் மாசம் ஃபுல்லாக நம்ம ப்ராஃபிட்ல இருக்கோம். ஒரு நாள் ஸ்டாப் லாஸ் எடுத்துருக்கோம், அவ்வளோதானே. இதுல எவ்வளோ பர்சன்ட் கட் ஆகிடும்? பயங்கரமா ஹிட் ஆகும். ஓகேங்களா? ஓவராலாக பார்க்கும்போது நம்ம நைன்டி பர்சன்ட் ப்ராஃபிட்ல தான் இருக்கும். Okay, all the best trader. Okay, இன்னைக்கு லாஸ் டே. ஓகே, என்னுடைய ப்ராஃபிட் லாஸ் டே இன்னைக்கு எவ்வளோன்னு கேட்காதீங்க, சொல்ல முடியாது. கம்மியான ப்ராஃபிட், கம்மியான லாசஸ் தான், ரொம்ப கம்மியாக எடுப்பேன். லாசஸ் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப கம்மியாக எடுப்பேன். ப்ராஃபிட்டை நான் ட்ரையல் பண்ணி கொண்டு போகிறது என்னோட விஷயங்கள். ஓகே, மார்னிங் டெய்லி கிரீன் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு ஜாயின் பட்டன் இருக்கும், நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள ஆப்ஷன் காட்டும், நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் நீங்க கத்துக்கணும், ஸ்ட்ராட்டஜிஸ் கத்துக்கணும் அப்படின்னாக்கா என்னோட டைமண்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. நீங்க டைமண்ட்ல நோட் பண்ணி நீங்க கத்துக்கலாம். சார் இவ்வளவுதான ஸ்ட்ராட்டஜி? நான் ஒரு விஷயம் நான் சொல்றது கேளுங்க. சிவபானமும் ராமபானமும் கொண்டு வந்து கொடுத்தாலும் சந்தேகப்படக்கூடிய மக்கள், புரியுதுங்களா? அவ்வளவுதான். நாலேஜ் இல்லாத பீப்புளுக்கு அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன? ஒரு விஷயம், புரூஸ்லி மெத்தடை யார் யார் பிடிக்கலையோ சத்தியமா வாழ்க்கையில முன்னேற முடியும். ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரே ஒரு மைண்ட் செட், ஒரே ஒரு விஷயம். அதை நீங்க எவ்வளவு தடவை ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அது மட்டும் தான் உங்களுக்கு வின்னிங் ரேஷியோ கொடுக்கும். அடுத்தது என்ன? அடுத்தது நம்ம குரங்கா, குரங்குல தான் மனுஷனா இருக்கோம். திரும்ப குரங்குக்கு போயிட்டு எப்படி? ஒரு மரம் இல்லை என்றால் ஒரு இன்னொரு மரம், ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை என்றால் இன்னொரு ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு பேர் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவேன். புரியுதுங்களா? சொல்றது கொஞ்சம் ஆனஸ்டா இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும், கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா அடிச்சுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா செம்மையா இருக்கும். ஓகே, இப்போ பாருங்க, நான் கால் சைடுக்கான டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். கால் சைடுக்கான டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ கேண்டல்ஸ்டிக் ஆக்கப்பட்டது. எது வரையும் போயிட்டு இருக்கு பாருங்க. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னுடைய என்ட்ரி லெவல், ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னுடைய என்ட்ரி லெவல் இங்க பாருங்க, டேகும் போட்டிருக்கேன்னா என்ட்ரி லெவல். ஓகே, என்னோட target one sixty four, one sixty four. இது என்ன பேட்டர்ன்ஸ் பண்ணிட்டு இருக்கு? W pattern, W pattern break out, retest, again break out பண்ணா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் லெவலை ஈஸியா டச் பண்ணும். Twenty five thousand nine hundred call option. Okay, put option என்ன பண்ணிருக்கு? ஒரு எம் பேட்டர்ன் கிரியேட் பண்ணிருக்கு. எம் பேட்டர்ன் கிரியேஷன் கொஞ்சம் ரீடெஸ்ட், அகைன் டவுன் ஃபால் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இந்த லோ லெவலை இந்த இடத்துல பிரேக் டவுன் பண்ணும் போது மட்டும் தான் உங்களுக்கு மார்க்கெட் கண்டினியூஷன் பண்ணும். இந்த ஹை லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போது தான் உங்களுக்கு கண்டினியூஷன் பண்ணும். ரெண்டு ரேஞ்ச் பவுண்ட் இருக்கு. இந்த ரெண்டு ரேஞ்ச் பவுண்டும் உடைச்சா மட்டும் தான், இல்லைன்னா மார்க்கெட் பிரீமியம் இங்க வரையும் போகும், அப் சைட்ல போயிட்டு டவுன் ஆகுவான், இந்த இடத்துல டவுன் சைட்ல போயிட்டு அப் ஆகுவான். ஒரே ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி மார்க்கெட்டை அவாய்ட் பண்றது பெட்டர். உஷாரா இருங்க. ஓகே, லைக் ஒன் சிஸ்டம் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நம்ம லாஸ் எடுத்திருக்கோம். ஓகே, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. No problems, loss and profit part of game. மாசத்துல ஒரு டைம் நம்ம எடுக்கிறது ஒரு லாஸஸே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு லாஸே கிடையாது. நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம ப்ராஃபிட்ல இருக்கும். எவனுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நீங்க ப்ரூவ் பண்ணா போதும். எவனா உங்களை கேள்வி கேட்டானா உனக்கு ஏன்னா நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லுங்க. அவன் சைலண்டா அவன் வேலையை பார்த்து, ஏன்னா அவனுடைய வேலையை கேள்வி கேட்கறதா, மற்றவங்களை சீண்டி பார்க்கறதா. புரியுதுங்களா? உங்க வேலையை நீங்க பாருங்க. உங்க வேலை மேல நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்க ஜெயிக்கிறது நிச்சயம். யார் சொன்னாலையும் நீங்க காதுல போட்டுக்காதீங்க.
எல்லாமே குழப்பவாதிகள், யாரும் முன்னேறக்கூடாதுன்ற ஒரு டீமே வேலை செஞ்சுட்டு இருக்கு. உஷாரா இருங்க. ட்ரேடிங் என்பது லாஸ் அண்ட் ப்ராஃபிட்ஸ் இருக்கும் சார். டெய்லியுமே ப்ராஃபிட்ஸ், டெய்லியுமே ப்ராஃபிட்ஸ் எப்படி இருக்கும்? இன்னைக்கு ஒரு நாள் லாஸ் பரவாயில்ல, சிறுதுளி பெருவெள்ளம். மார்னிங் ஃபர்ஸ்ட் என்ட்ரில நல்லா ப்ராஃபிட்ஸ் தான். ஓகேங்களா? செகண்ட் எடுக்காதவங்க நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அதுல மட்டும் தான் ட்ராப் பண்ணுச்சு. இல்லை எடுத்தவங்க நிறைய பேர் ப்ராஃபிட். நீங்க வேணா கமெண்ட்ஸ் பாருங்க. Thank you so much. Like and subscribe. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ்.